ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, ஒரு முக்கியமான செய்தியை உன்னிடத்தில் கூறுவதற்காக வந்திருக்கிறேன் உன் தாய். உன்னை பெற்ற தாய் அனுபவித்த வேதனையை இன்று தெளிவாக சொல்கிறேன் கேள். சிலவற்றை நீ தெரிந்திருப்பாய், பலவற்றை நீ தெரிந்திருக்க மாட்டாய் என் பிள்ளையே. ஏனென்றால் உன் பெற்ற தாய் உன்னை வருத்தப்பட வைக்க கூடாது என்பதனால் பலவற்றை மறைத்துதான் வைத்துள்ளார்கள் என் தங்கமே. அதை இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமாக மாறியிருக்கிறது. அதனால் தான் இன்று வேக வேகமாக உன்னிடம் அதை ஒப்படைக்க வந்தேன் உன் தாய். அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு பல சிந்தனைகள் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ என்று. தங்கமே, ஒரு புறம் இருந்து வந்தால் அது எந்த இடத்திலிருந்து வருகிறது என்று தெளிவாக தெரியும். நாலா புறத்திலிருந்தும் வந்தால் அதை எப்படி நீ கண்டுபிடிப்பாய்? அப்படித்தான் இப்போது உன்னை சுற்றி இருக்கும் அத்தனை இடத்திலிருந்தும் அம்புகள் உன்னிடத்தில் பாய்ந்து கொண்டிருக்கிறது. அதை யார் எறிகிறார்கள் என்பது உனக்கு தெரியாமல் போகிறது. அதை யோசித்து யோசித்தே உன் வாழ்க்கையும் கழிந்து போய்க் கொண்டிருக்கிறது. தங்கமே, இப்போது தெளிவாக உன்னிடத்தில் சொல்ல வந்தேன், அடையாளத்தை கூற வந்தேன். தெரிந்து கொண்டால் அது உன்னை விட்டு போய்விடும். தெரியாமல் இருப்பதால் தான் மாயையை காட்டி உன்னை வலையில் சிக்க வைத்து உன்னை சின்ன பின்னமாக்கிக் கொண்டிருக்கிறது என் தங்கமே. எதையுமே அனுபவிக்க முடியாத வலியோடு வேதனையோடு நீ நின்று கொண்டிருக்கிறாய். நீ இப்போது அனுபவிக்கிறாய், உன்னை பெற்ற தாய் அப்போதே அனுபவித்து விட்டார். தங்கமே, நான் உன் தாயின் வழியில் இருக்கும் ஒருவரை அடையாளம் காட்டப் போகிறேன் என்று. அவர்களால் உன் தாய் பட்ட வேதனையையும் கேள், இன்று நீ பட்டுக் கொண்டிருக்கும் வேதனையையும் கேள். பிள்ளையே, அந்த அடையாளத்தை கேட்டால் அவர்களா இவர்கள் என்று நீ ஆச்சரியப்படும் அளவு அவர்கள் பேசினால் வாயில் இருந்து அத்தனை இனிமையான வார்த்தைகளைத்தான் நீ கேட்டிருப்பாய். உனக்கு பின்னால் உனக்கு விடும் சாபமும் உன் குடும்பத்திற்கு விடும் சாபமும் நான் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் தங்கமே. எத்தனை பெரிய கொடிய வார்த்தைகள் இருக்குமோ அத்தனை வார்த்தைகளை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். அன்று உன் தாய்க்கு செய்தார்கள், இன்று உனக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளையே, உன் தாய் எலும்பின் வலியால் எத்தனை வேதனைப்பட்டார்கள் தெரியுமா? எத்தனை வலியை சுமந்திருந்தார்கள் தெரியுமா? அதை உன்னிடத்தில் தெரிவிக்கவில்லை. என்னுடைய பிள்ளையும் இந்த வேதனையை அனுபவிக்க கூடாது என்று ஒவ்வொரு நாளும் உன்னிடத்தில் மறைத்து மறைத்து வேதனையை தாங்கிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு காரணம் யார் தெரியுமா?
உன் தாய் வழி சொந்தத்தில் இளமையிலேயே பொட்டையும் பூவையும் இழந்து வாழ்வை இழந்து நின்ற ஒரு பெண் உன் தாய்க்கு சாபமிட்டுக் கொண்டிருந்தாள். தன் வாழ்க்கை போல உன் தாய்க்கும் ஆக வேண்டும் என்று எண்ணத்தை கொட்டிக்கொண்டு அவள் கொட்டி தீர்த்து கொண்டிருந்தாள் வஞ்சகத்தை. ஆனால் வெளியில் அவளை போல இனிமையானவள் எவளும் இல்லை என்ற அளவுக்கு பெயரெடுத்தாள். தங்கமே, அவளுடைய எண்ணங்கள் தான் உன் தாயின் வாழ்க்கையையும் சீரழித்தது. இப்போது உன்னையும் சீரழித்துக் கொண்டிருக்கிறது பிள்ளையே. வஞ்சகத்தை மனதில் வைத்துக் கொண்டு உன் குடும்பத்தை எரித்துக் கொண்டிருக்கிறாள். அவன் வார்த்தைகளாலும் அவளின் கண் திருஷ்டியினாலும் அவளுடைய பொறாமையினாலும் அவளுடைய வஞ்சகத்தினாலும் எரித்துக் கொண்டிருக்கிறாள் என் அன்பு பிள்ளையே. இதை சுலபமாக நினைத்து தாண்டி போய்விடாதே. நான் சொல்வதை கவனமாக கேள். இருப்பதையும் இழந்து நின்று விடாதே. இழந்ததை நீ திரும்ப பெற வேண்டும் என்பதால் தான் இன்று உன்னை தேடி வந்தேன். உடனடியாக தாமதிக்காமல் உன் தாய் உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பிராணியையும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உடனடியாக பூஜைகள் செய்ய தொடங்கு என் பிள்ளையே. இல்லை என்றால் அடியோடு அவள் அழித்து விடுவாள். பிள்ளையே, தாமதிக்காதே, நேரம் குறைவாக இருக்கிறது. இழந்ததை பெற்று வாழ்வில் நீ வெற்றியடைய வேண்டும். உன் துரோகியை அழித்து நீ வாழ வேண்டும். உன் துரோகி உன் பக்கம் திரும்பாமல் இருக்க வேண்டும். வெற்றியை பிடிக்க வேண்டும். உன் பிள்ளைகளின் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும். தாமதிக்காமல் உன் அன்னை சொன்னதை கேள். ஓம் சக்தி. நன்றி.